அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மிகப்பெரிய அரசியல் களம் என்பது இன்னும் 2 நாளில் மாற உள்ளதை நம்ம பார்க்குறோம். ஆனால் உண்மையாலுமே அந்த மாற்றம் ஏற்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ இருக்கவங்க மத்தியில் வந்திருக்கு. அதற்கான காரணம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸிட் போல் அப்படின்றதான். அதாவது தேர்தல் முடிவுக்கு பின்பான கருத்து கணிப்புகள் என்னவா இருக்கு அப்படின்றதின்படி பாஜக தான் பெருவாரியான இடங்கள்ல வெற்றி பெறும். குறிப்பா அவங்க சொல்லக்கூடிய தொகுதியினுடைய எண்ணிக்கையை நம்ம கணக்கிடும் பொழுது 370 தாண்டாங்க அவங்க. 370, 350லிருந்து 370, யாருமே 350க்கு குறைய எந்த ஒரு நிறுவனமும் சொல்லலை. அது சி வாட்டர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை என்டிஆர் இருந்தாலும் சரி, மற்ற எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும் அவங்க எல்லாம் சொல்லக்கூடியது பாஜக 350 தொகுதிகளை தாண்டி வெற்றி பெறும் அப்படின்றதான். 2019 பாஜக வெற்றி பெற்ற தொகுதியினுடைய எண்ணிக்கையே 303 தான். 2014 பாஜக வெற்றி பெற்றது 300க்குள்ள. இப்ப இப்படி இருக்கக்கூடிய நிலையில 2024 எவ்வாறு பாஜக 350 தாண்டும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன் அந்த ஏறுமுகம் அப்படியே தொடர்ந்து வரலாம்ல அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தா அது முற்றிலும் மாறான ஒன்று. ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா 2019 காட்டிலும் 2024 என்பது பாஜகவிற்கு மிகப்பெரிய ஒரு சவாலான இடமா அமைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதாவது 2019 இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் அனைத்தும் சிதறடைந்துள்ளன. மாநில கட்சிகளா இருக்கட்டும், இல்ல ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கூட வலுவான கட்சியாக 2019 இல்லை என்பது குறிப்பிடத்தகுந்தது. அதன் காரணமாக தான் அப்பயே அவங்க 50 தொகுதிகள் தான் பெற்றாங்க. அதாவது ஒரு எதிர்கட்சி அந்தஸ்திற்கு கூட இல்லாத நிலைமை வந்து காங்கிரஸ்க்கு ஏற்பட்டது அப்படின்றத பார்த்தோம். பெருவாரியான ஆட்கள் இல்லை. ஆனா இந்த தடவை அந்த மாதிரியான நிலைமை ஏற்படக்கூடாதுன்னு தான் மிகப்பெரிய அளவுல கிட்டத்தட்ட 28 கட்சிகளை இணைத்து இந்தியா கூட்டணி அப்படின்றது உருவாக்கப்பட்டது. இருந்த போதும் இப்ப வரக்கூடிய கருத்து கணிப்புகள் என்ன சொல்லுதுன்னா 2019 விட அதிகப்படியான தொகுதியில் பாஜக வெற்றி பெறும் அப்படின்ட்டு சொல்லுது. இதை எப்படி ஏற்றுக்கொள்ளும்படி உள்ளது? ஏன் சொல்றேன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, போன தடவை 303 பெறுவதற்கே பாஜக போன தடவை வெற்றி பெற்ற தொகுதிகளை தக்க வைக்க வேண்டிய ஒரு திறம் உள்ளது. அதுவும் யூபி போன்ற இடங்கள்லயோ இல்லை பீகார் போன்ற இடங்கள்லயோ மகாராஷ்டிரா போன்ற இடங்கள்லயோ அந்த இடத்த மிகப்பெரிய கடும் சவால்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய தொகுதிகளே பறிபோகக்கூடிய நிலையில இவர்கள் எப்படி அதனை காட்டிலும் அதிகப்படியான தொகுதிகளை பெறுவார்கள் அப்படின்றதான் முதல் கேள்வி. அப்ப அதிகப்படியான தொகுதிகளை பெறணும்னா அவங்க தென் மாநிலங்களில் வெற்றி பெற வேண்டும். தென் மாநிலங்கள்ல இங்க தமிழ்நாட்டுல சொல்லியிருக்கிறது பாத்தீங்கன்னா 5 தொகுதிகளை பாஜக கைப்பற்றும் அப்படின்ட்டு சொல்றாங்க. 40, அதாவது பாண்டிச்சேரியை சேர்த்து. இப்ப 40 தொகுதிகளில் 40 தொகுதிகள் 5 தொகுதிகளை எப்படி பிஜேபி கைப்பற்றும்? எந்த இடத்த நீங்க டஃப் ஃபைட் கொடுப்பீங்க? கோவையில என்ன நிலவரம் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். இப்ப அப்படியே பார்த்தாலும் டஃப் ஃபைட் கொடுக்குற ஏரியா எதுனா கோவை, அப்புறம் தருமபுரி, கள்ளக்குறிச்சி வந்து டஃப் ஃபைட் கொடுக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அதை விட்டீங்கன்னா சிவகங்கை, அப்புறம் கன்னியாகுமரி போன்ற இடங்கள் தான். இப்ப இதெல்லாம் ஒரு ஃபைட் கொடுத்து ஆனாலும் வெற்றி பெறக்கூடிய சூழல் என்பது இருந்திருக்கு. ஆனா நீங்க பாஜக வெற்றி பெறுமே 15 இடங்கள்ல அப்படின்ட்டு சொல்வது எந்த அளவில் ஏற்றுக்கொள்ளப்படும் உள்ளது அப்படின்றது தெரியல. இன்னும் பாத்தீங்கன்னா கர்நாடகா போன்ற இடங்கள் ரொம்ப முரணான ஒரு செய்தியை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. ஏன்னா கர்நாடகாவில் எப்பயுமே இங்கே தாண்டி மற்ற இடங்களை நீங்க பாத்தீங்கன்னா சட்டசபை தேர்தலுக்கு ஒரு மாதிரியான வாக்குகளும் இங்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரியான வாக்குகளும் தான் விழுவது சாத்தியம்தான் அது எப்பயுமே. அப்ப அந்த வகையில இந்த தடவை காங்கிரஸ் சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய அளவுல பணியாற்றி வெற்றி பெற்று விட்டார்கள் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியுது சித்தராமையா தலைமையில. இப்ப அப்படின்னும் பொழுது நாடாளுமன்ற தேர்தலில் போன தடவை கர்நாடகாவினுடைய வெற்றி விகிதம் எவ்வளோ அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவர்கள் 25 தொகுதிகளை பெற்றார்கள். காங்கிரஸ் ஒரே ஒரு இடம் தான், சரிங்களா? அப்ப இந்த தடவை அதற்கான களம் என்பது மாறி உள்ளது. ஆனா மற்ற கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் என்ன சொல்லுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா இந்த தடவை வந்து 25 இடங்களை பிஜேபி வெல்லும் அப்படின்ட்டு சொல்லுது. ஆனா உண்மையா அங்க இருக்கக்கூடிய ஈதீன் போன்ற ஈதினா போன்ற பத்திரிகைகள் கள நிலவரங்களை சொல்வது என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா 15 இடங்களை தான் பிஜேபி பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்க 25 இடங்கள்லாம் போவதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை. ஈதினா போன்ற பத்திரிகைகள் அது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா போன தடவை அவங்க கருத்து கணிப்பு முடிவுகள், அதாவது சட்டமன்ற தேர்தலில் அது மிகப்பெரிய பங்காற்றியது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப அந்த பங்கு என்பது இப்ப அவங்க நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஆற்றிருக்காங்க. அப்ப அவருடைய கருத்து கணிப்பு முடிவது தப்புவதற்கு எந்த விதமான சாத்தியக்கூறுகளும் இல்லை அப்படின்றதை நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெறும் அப்படின்றத அடிச்சு சொன்னவங்க அவங்க. இப்ப இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில முன்னுக்கு பின் முரணான செய்திகளை கூறுவதில் இந்த எக்ஸிட் போல் என்பது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுகிறது. இப்ப இப்படி இருக்கக்கூடிய நிலையில ஹரியானா போன்ற இடங்கள்ல போன தடவை பிஜேபி பல இடங்களை வந்து கைப்பற்றினாங்க. ஆனா இந்த தடவை அது காங்கிரஸ்க்கான வாய்ப்பை உண்டாக்கி உள்ளது. காங்கிரஸ் இப்ப அதிகப்படியான இடங்களை பிடிப்பதற்கான வாய்ப்பு அந்த இடத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆனா அப்ப இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சிகளுக்கு மத்தியில எப்படி பிஜேபி 350 தொகுதிகளை கைப்பற்றும் அப்படின்றது மிகப்பெரிய கேள்வி. நேத்து நான் பேசும்போது கூட சொன்னேன், எக்ஸிட் போல் யாருக்கு சாதகமாக வரும் என்று பார்த்தால் பிஜேபி சாதகமாக தான் வரும்னு சொன்னேன். அந்த போலே வந்துருச்சு. ஏன்னா இதனாலதான் காங்கிரஸ் என்ன சொன்னாங்க, நாங்க இந்த டிவி விவாதங்கள்ல நாங்க வந்து கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய காரணமே தான். நீங்க தேர்தல் முடிவுக்கு அப்புறம் சொல்றீங்களா நாங்க கலந்துக்கிறோம், அது உண்மை நிலவரம். ஆனா இது பொய்யான தகவல்களை பரப்புவதற்கு பிஜேபி முனைந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. அதை தான் இப்போ வந்து நம்ம கண்ணுக்கு நேரா வந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இங்க யூபி போன்ற இடங்களை நம்ம எடுத்துக்கிட்டா யூபி போன்ற இடங்கள்ல சொல்வது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும் உள்ளது அப்படின்றது தெரியல. ஏன்னா அகிலேஷ் அவர்கள் அந்த அளவுக்கு அங்க ஒர்க் பண்ணியிருக்காரு. அகிலேஷும் ராகுலும் இணைந்து சென்ற பேரணிகள் எல்லாம் மிகப்பெரிய அளவுல ஆயிரக்கணக்கில் மக்கள் வருவார்கள் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்பட்ட இடத்தெல்லாம் லட்சக்கணக்கான மக்கள் வந்தாங்க. அப்ப அந்த கூட்டமே வந்து திரளடிக்கப்பட்டது. உடனடியாக பேசி முடித்து விட்டு வெளியே சென்றார்கள். இன்னும் பீகார் போன்ற இடங்கள்ல நம்ம வந்து எடுத்து பார்க்க வேண்டியுள்ளது. நிதிஷ் எந்த அளவிற்கு அந்த இடத்த படுதோல்வி அடைவார் அப்படின்றது நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப தேஜஸ்வியினுடைய பயணம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அப்ப இது எல்லாமே என்ன ஆகுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா பொய்யான செய்தியை பரப்புவதற்கான ஒரு அறிகுறியாக தான் பார்க்கப்படுகிறது. இப்போ உண்மையான நேரம் எது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஜூன் 4ஆம் தேதியாக தான் வந்து தென்படுது. ஏன்னா ஒரு அடிப்படையான கேள்வி என்னன்னா, 303 இடங்களை 2019 பெற்ற பிஜேபி அதே 303 இடங்களை பெறுவதற்கு இருக்கக்கூடிய தொகுதிகளை தக்க வைக்க வேண்டும் அப்படின்றது. அந்த தக்க வைப்பதற்கான தொகுதிகள் பிஜேபியிடம் உள்ளதா அப்படின்றது மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா அதே பறிபோவதற்கான நிலை உள்ள நிலையில நீங்க எப்படி சொல்றீங்க? அதனாலதான் மல்லிகார்ஜுன கார்கே நேத்து நடந்த இந்தியா கூட்டணி கூட்டத்தில் என்ன சொல்றாருன்னா, 295, அவரு இவங்கள மாதிரிலாம் 400 அப்படின்லாம் சொல்ல, அவர் கரெக்டா சொல்றாரு, 295 தொகுதிகளை நாங்கள் பிடிப்போம், நாங்கள் வெற்றி பெறுவோம், ஆட்சி அமைப்போம் அப்படின்ட்டு அவர் சொல்றார். இப்ப இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்டா பார்க்கப்படுகிறது. நேத்து இங்கிருந்து திமுக சார்பில் இருந்து சென்ற TR பாலுவும் பேட்டி கொடுத்திருக்காரு. அவரும் சொல்றாரு, 28 கட்சிகள் இணைந்து நாங்க போட்டியில் கணக்கு காண்கிறோம், எல்லா எதிர்கட்சிகளும் ஒன்றிணைந்துள்ளார்கள், அப்புறம் எப்படி வந்து நீங்க அவர்கள் ஜெயிப்பார்கள் அப்படின்ட்டு சொல்றீங்க, கன்ஃபார்ம் இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்படின்ட்டு அவரும் சொல்கிறார். பொறுத்துன்னு பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. இந்த எக்ஸிட் போல் பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.